தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏல வேஷமா. மதர் சுப்பீரியர் பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார் என்கிற செய்தி கேட்டு, மதர் சுப்பீரியர்னா சுப்பாரி பாக்கு போடுவாங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த குழந்தைகள் எல்லாருக்கும் அவங்க ஒரு தாய்ங்க. அந்த தாய வெளியில அனுப்புறதுக்கு உங்களுக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? மூத்த மகன் சபரி இந்த செய்தி கேட்டு துடி துடிச்சு போயிருப்பானே, அவனை யாரா சமாதானப்படுத்துறது? அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் போடுற சாதத்தை கூட அப்படியே பிரித்து சமமாக கொடுக்கக்கூடிய ஒரு தாயடா அவள். வயிறு நிறைய சோறு போட்ட அந்த தாயை இப்படி வெளியில அனுப்பிட்டீங்களடா பாவிகளா என்று Bigg Boss Season 9 Tamil ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான். இது உண்மையிலேயே அன்ஃபேர் எவிக்ஷன். இது வந்து நீதி செத்து விட்டது, நியாயம் செத்து விட்டது. ரம்யா அங்க ஒண்ணுமே பண்ணிக்கிட்டு இல்லாம இருக்கிறப்போ எவிக் பண்ணி ரம்யாவை வெளில துரத்துங்கடான்னா கனித்திருவை அனுப்பிச்சு வச்சிருக்கிறீங்களே, இது எந்த விதத்துலடா நியாயம்? பிக்பாஸ் Season 9 ரசிகர்களே, இவ்வளவு நாட்களாக கனித்திரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வைத்துக்கொண்டு சேனல் அவர்களுக்கு சொம்படித்து உள்ளே வைத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நீங்கள் வைத்தீர்களே, இப்பொழுது சொல்ல முடியுமா? கனித்திருவை வந்து சேனல் சப்போர்ட் பண்றாங்க, சேனல் சொம்படிக்கிறாங்க, NFP கொடுத்து வந்து அவங்கள டாப் 5க்கு ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு. நாங்க நியாயமா நடந்துக்கிறவங்கடா, நாங்க விஜய் டிவிடா, நாங்க எங்களை பத்தி என்னடா நினைச்சீங்க? நாங்க ரொம்ப புனிதமானவர்கள்டா, கேமை ஒழுங்கா விளையாடலைன்னா யாரா இருந்தாலும் நாங்க வெளியில அனுப்பிடுவோம் அப்படின்னு கனித்திருவ Bigg Boss Season 9 தமிழில் இருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் 2 எவிக்ஷன்ல முதல் விக்கெட்டு கனித்திரு. சரி, இதுக்காக ரம்யா வெளியில போக மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, ரெண்டாவது விக்கெட்டா வரும், கவலைப்படாதீங்க. ரெண்டாவது விக்கெட்டா ரம்யா வரும். ஸோ ஆக மொத்தத்துல திவாகர், ஆரோரா சின்க்ளர், வியன்னா இவங்கெல்லாம் வெளியேறல, இவங்கெல்லாம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அவங்க இருந்து பல நாட்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேறஸ் மதர் சுப்பீரியர் சுப்பாரி பாக்கு போட்ட நம்ம கனித்திரு பிக்பாஸ் Season 9 விட்டு வெளியேறிட்டாங்க. சரி, வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள் கனி, நீங்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து பண்ணது போதும். ஏன்னா அழுதெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. கனித்திரு போய் பாத்ரூம்ல நின்று அழுகிறது என்ன, டிஷ்யூ பேப்பர் குடுன்னு சொல்லி வாங்கி கண்ணை துடைக்கிறது என்னன்னு அவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சமா நஞ்சமா. டேய், அவங்க அழுததுக்காகவாது நீங்க உள்ள வச்சிருக்கலாமேடா. சபரியை நினைச்சாதான்டா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, துடிச்சு போயிருவானே கனி இல்லாம. அச்சோ, சின்ன பையன் எஃப்ஜே என்ன ஆகுறது? அந்த ஒட்டு மொத்தமா அன்பு கேங்க கட்டமைத்து ஒரு கூட்டுக்குள்ள வைத்திருந்த கனி திரு ஹாஸ் பின் எவிக்டட். அன்பு கேங்குன்றது டோட்டலா டிஸ்மேண்டில் ஆகிறதுக்கான ஒரு நேரம் வந்துருச்சு. அப்ப பிக்பாஸ் டீமு ஒவ்வொருத்தனும் இண்டிவிஜுவலா அன்பு கேங்ல இருக்கிறவன்லாம் கேம் ஆடணும்னா அதுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய கனித்திருவை நம்ம பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றுவது தான் சரியாக இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த சபரின்றவனுக்கு எகெயின்ஸ்டா ஒரு குரூப்பிசம்லாம் ஃபார்ம் ஆகி கேப்டன்சி டாஸ்க்ல வந்த ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த இதை புடுங்கி விட்டாங்கல்ல பின்ன.
அது மாதிரி அவன் அவன் விளையாடிக்கிட்டோம். எஃப்ஜேன்றவன் ஆல்ரெடி வெளியில வந்துட்டான் அன்பு கேங்க விட்டு. அவன் அவன் தனியா ஆட்டம். வந்த நீ இருந்த சமைச்சு போட்ட பாத்துக்கிட்ட ரைட்டு ஓகே முடிஞ்சு உன்னோட வேலை, வெளியில வந்துரு. வெளியில வந்து கார குழம்பு வைக்கிறதுக்கு குக் வித் கோமாளி அடுத்த சீசன்ல கூப்பிடுவாங்க, நீ போயிரு, பிக் பாஸுக்கு நீ தேவையில்ல அப்படின்ற முடிவை எடுத்துட்டாங்க. இந்த முடிவு வரவேற்கத்தக்கது. இந்த ஃபீலிங்ஸு கீலிங்ஸ் எல்லாம் நமக்கு கிடையாது. இதுக்கு அடுத்த ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யமாக சூடு பிடிக்கும். வரக்கூடிய டாஸ்க் எல்லாம் உண்மையிலேயே ரொம்ப கடினமாக இருக்கும். ஜெயிலுக்குள்ள போய் போட்டா இந்த கனித்திருவை ஒரு மணி நேரம் கூட உட்கார முடியல. பிக் பாஸ் எனக்கு காஃபி வேணும் பிக் பாஸ், பிக் பாஸ் எனக்கு தலை சுத்துது பிக் பாஸ், பிக் பாஸ் நான் சாப்பிடணும் பிக் பாஸ், என்னை எப்போ பிக் பாஸ் ஜெயில இருந்து வெளியில விடுவீங்க? ஒரு மணி நேரம் கூட அந்த ஜெயில உட்கார முடியல. திவாகரன்றவன் 2 நாளா அங்கதான் இருக்கிறான். பார்வதியோட எஃப்ஜேவோட இருந்தான், அதுக்கப்புறம் கனித்திருவோட இருந்தான். அவன் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லல. உப்பு தின்னா தண்ணி குடி, தப்பு செஞ்சா தலையிலடி அப்படிங்கிற மாதிரி, டேய் <laughs> பஞ்சு மேடடா, தூக்கு மேடை எங்கிறது எங்களுக்கு பஞ்சு மேடடா, சிறை கட்டுறதே எங்களுக்காக தான்டா அப்படின்ற மாதிரி, சிறையாவது இதாவது நீ எத்தனை நாள் சிறையில போட்டாலும் நாங்கெல்லாம் இருப்போம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா வில் பவரோட இருக்கணும். ஒரு மணி நேரம் கூட உன்னால தாக்கு பிடிக்க முடியல. இதுக்கப்புறம் வரக்கூடிய டாஸ்க்குகள், இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சேலஞ்சான கேம்ல கனித்திரு இருந்து என்ன சாதிச்சிட போறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுந்திருந்துச்சு. Seriously it's a good மூடா. நான் கூட நினைச்சுக்கிட்டு இருந்தேன் சுபிக்ஷாவை பலி கொடுத்துருவானுங்கன்னு. சின்ன பொண்ணு 20ஸ்ல இருக்கு. அந்த பொண்ணுக்கெல்லாம் வாய்ப்புன்றது அவ்வளவு எளிதில் கிடைச்சிடுறது இல்லை. கேப்டன்சி டாஸ்க்ல அந்த பொண்ணுக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆளா எவிக் பண்ணி வெளில அனுப்பி அந்த பொண்ணு பாவம் போய் உட்காந்து அழுது வியனா வந்து கன்சோல் பண்ணி அந்த பொண்ணுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தது சரிங்கிறேன். நினைச்சிருந்தா சுபிக்ஷாவை கூட வெளில எடுத்துருக்கலாம். ஏன்னா ஓட்டு டிஃபரன்ஸ்ன்றது பெருசா இல்லைங்க. வியனா, சுபிக்ஷா, திவாகர், கனித்திரு, ரம்யா ஜோ இவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 2000 அஃபிஷியல்லே ரொம்ப க்ளோஸ் கால்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல கனித்திரு அப்படின்னு இவங்க முடிவு எடுத்தது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அப்படியே ரம்யாவையும் வெளியில அனுப்பிச்சிட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த கேம் சுவாரஸ்யமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆரோரா சின்க்ளேர் மற்றும் திவாகருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வந்து இந்த கேம் வந்து வேற ஒரு பரிணாமத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த இடத்துல தேவையில்லாத ஆட்களை உள்ள வச்சுக்கிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. ரம்யாவை அனுப்பிடுங்க, கனித்திருவை அனுப்பிடுங்க. Seriously it's going to be great and it's a wise decision by the channel and the makers அப்படிங்கிறத நமக்கு சொல்லியே ஆகணும். அண்ட் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல இண்டிவிஜுவல் கேமை பார்ப்போம். இந்த ரம்யா ஜோ எல்லாரையும் ஒரு குரூப்பா சேர்த்துக்கிட்டு ஒரு கேம் ஆடினாங்கல்ல, ஒரு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு கேம் ஆடினாங்கல்ல, அது இல்லாம இதுக்கப்புறம் ரம்யா ஜோயார், இதுக்கப்புறம் உண்மையான சபரியார், உண்மையான எஃப்ஜேஆர். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியும். விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன் வெளியில ஆல்ரெடி வெளியில வந்துட்டான். ஸோ இந்த கேங் டோட்டலா உடையிறது, ஆர்கனைஸ் பண்ணி ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல கனித்திருவை கொண்டு போய் உனக்கு ஓட் பண்ணி ஓட் பண்ணி இந்த ரேங்கிங் டாஸ்க்ல கூட கனித்திரு வந்து ரொம்ப மெச்சூர்டா முடிவெடுப்பாங்க, கனித்திரு வந்து சூப்பரா டிசிஷன் மேக்கர் அவங்க அப்படின்லாம் சொல்லி கனித்திரு வந்து ஒரு டாப் 6ஐயே வந்து தப்பா கொலாப்ஸ் பண்ணி திவாகர், விஜே பார்வதி, கானா வினோத் இவங்களுக்கெல்லாம் கடைசி இடத்த கொடுத்து சபரிக்கு ஃபர்ஸ்ட் இடத்த கொடுத்து இந்த குரூப்பிசம், இந்த குழப்பங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்காம இருக்கிறதுக்கு கனித்திருவை வெளியில அனுப்புனதுன்றது it's a fair decision அப்படின்னு நான் பார்க்கிறேன். நிறைய பேர் என்னங்க இப்படி ஆகி போச்சு, மதர் சுப்பீரியருக்கு வந்த நிலைமை அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட போறது இல்லை. கனித்திருவோடைய எவிக்ஷனை எல்லா பேரும் கொண்டாடுவாங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் அன்பை போதிக்கிறேன், நான் வந்து மதர் தெரசா அப்படிங்கிற சீன் இங்க வேண்டவே வேண்டாம். நீங்க வெளியில போய் உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகள், வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள். நீங்க போய் வெளியில உங்களுடைய சேவையை தொடர்ந்து பண்ணுங்க. இன்னும் 100 பேருக்கு 200 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, எல்லாருக்கும் சமமா சாப்பாடு வைங்க. அந்த சீனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்க போட்டது பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறதுனாலதான் உங்களை பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். இந்த வார டபுள் எவிக்ஷன்ல விழுந்த முதல் விக்கெட்டு கனித்திரு. சாட்டர்டே எபிசோட்ல Kani Thiru has been evicted from Bigg Boss season 9 Tamil. Sunday எபிசோட்ல யாருக்கு பாயசத்தை போட போறாங்க? சுபிக்ஷாவுக்கா ரம்யாவுக்கா? டேய் தயவு செஞ்சு சுபிக்ஷாவை வெளியில அனுப்பிடாதீங்கடா. சுபிக்ஷா இந்த கேமுக்கான ஜஸ்டிஸை ஏதோ ஓரளவுக்கு பண்ணிருக்குடா. ஆனா ரம்யா அப்படின்ற ஆளு நல்ல சோத்த தின்னுட்டு ஒரு சேஃப் கேமை விளையாடிக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்ப நாளா தப்பிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ரம்யாவுடைய உண்மை முகம் வெளியில வந்துரும், வெளியில அவங்க பண்ண நடுவிரல் புரட்சியை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பி தயவு செஞ்சு அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்காதீங்க. ஏன்னா ரொம்ப நாட்கள் இருந்துட்டு உங்களுக்கு நாமத்தை போட்டுட்டு எந்த கண்டென்ட்டும் கொடுக்காம வெளியில வரப்போறாங்க ரம்யா. ரம்யாக்காக ஏற்கனவே பிரவீன் ராஜா பலி கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த வாரம் சுபிக்ஷாவை பலி கொடுத்துறாதீங்க. கனித்திருவோட சேர்த்து ரம்யா ஜோவையும் வெளியில அனுப்புறது தான் இந்த கேமுக்கு இவனுங்க பண்ணக்கூடிய ஜஸ்டிஸாக இருக்கும். சரி, ரெண்டாவது விக்கெட்டு யாராக இருக்கும் என்று உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.